ஓம் சக்தி ஓம். நமது காஞ்சாம்புரம் Arulmigu Bhadreshwari amman ஆலயத்தில் லட்சார்ச்சனை நிகழ்ச்சி வரும் அக்டோபர் இரண்டாம் தேதி விஜயதசமி அன்று நடைபெற உள்ளது. லட்சார்ச்சனை என்றால் என்ன, அதன் பலன்கள் என்ன என்பதை பார்ப்போம். லட்ச என்பது ஒரு இலட்சம் எனும் பொருள். அர்ச்சனை என்பது ஆராதனை செய்வது, தெய்வ பெயர்கள் கொண்டு வழிபடுவது. அதனால் லட்சார்ச்சனை என்பது ஒரு தெய்வத்தின் நாமத்தை இலட்சம் முறை ஜபம் செய்து அத்தனை முறை அர்ச்சனை செய்வது என பொருள் தருகிறது. லட்சார்ச்சனை செய்வதால் கிடைக்கும் பலன்கள்: தெய்வ கிருபை பெற உதவும், மனசு சுத்தமாக அமைதியாகும், சங்கடங்கள் தோஷங்கள் நீங்கும் என்று நம்பப்படுகிறது. குடும்ப நலன், ஆரோக்கியம், கல்வி, வியாபாரம் போன்றவற்றில் முன்னேற்றம் தரும். மிகுந்த பக்தியும் ஒருமைப்பாடும் கொண்டு செய்யப்படும் காரணத்தால் ஆன்மீக வளர்ச்சிக்கு உதவும். உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உறவினர்கள் பெயர்களில் அர்ச்சனை செய்து பத்ரேஸ்வரி அம்மனின் அருள் பெற்று நலன் பெற அழைக்கிறோம்.